ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய Deepavali நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் தங்கள் குடும்பத்தோட இந்த Deepavali திருநாளை மிக அருமையாக கொண்டாடுங்க. எல்லா வளமும் பெற்று எல்லா செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று ஆண்டவனை பிரார்த்துகிறேன். ஏன்னா இந்த Deepavali அன்று அதிக தீப ஒளியேற்றி நம் வீட்டில் வழிபட்டால் விண்ணுலகில் மீது பறந்து செல்லக்கூடிய மகாலட்சுமி குபேரனும் நம் வீட்டை நோக்கி பார்த்துவிட்டு எந்த வீடு மிகவும் மங்களகரமாக தெய்வ கடாட்சகமாக இருக்குதோ அங்கே வந்து ஒரு நாளிய பொழுது வாசம் செய்துவிட்டு நம் கேட்கக்கூடிய கோரிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றி வைப்பார் என்று ஐதீகம். இருந்தாலும் இந்த Deepavali திருநாளை கொண்டாடுவதற்கு புராணங்களையும் நம் தமிழ் இதிகாசத்திலையும் ஒரு சில வரலாற்று கதைகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வரலாற்று கதைகளில் ஒரு சிறு கதையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது பூமாதேவியை வந்து எரணிய என்ற ஒரு மிகப்பெரிய அரக்கன் வந்து கடத்திட்டு போய் பாதாள லோகத்தில் அடைச்சி வச்சிடுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட Perumal Vara avatharam எடுத்து மண்ணை கொடைஞ்சிக்கிட்டு பூமி உள்ளே போய் அந்த இரணியனிடம் சண்டை போட்டு பூமாதேவியை காப்பாற்றி வராரு. அப்படி காப்பாற்றி வரும் வழியில் அவங்க ரெண்டு பேருக்கும் பரீட்சை ஏற்பட்டு அது மிகப்பெரிய அரக்கன் பிறக்கிறான். அவன் குழந்தை பருவத்தில் நல்லா தான் இருக்கிறான். வளர வளர அவனுக்கு வந்து அந்த அகோர புத்தி வந்துடுது. அவன் பிரம்மதேவனை நினச்சி கடுமையாக வந்து தவம் இருக்கிறான். அந்த தவ வலிமையை கண்ட Brahma Dev அவனுக்கு காட்சி கொடுக்குறாரு. அவனிடம் என்ன வர வேண்டும் கேட்கிறார். அவன் எனக்கு சாகாத வர வேண்டும் என்று கேட்கிறான். அப்படி அவர் தர முடியாது என்றார். இந்த பூமியில் வசிக்கும் ஒவ்வொருவருக்கும் மரணிப்பது உண்டு, அதனால் உனக்கு சாகாத வரம் தர முடியாது என்று சொல்கிறார். இருந்தாலும் அவன் எனக்கு வரம் வேண்டும், இருந்தாலும் எனது சாவு உண்டு என்றால் என் தாய் கையால் நான் இறக்க நான் ஆசைப்படுகிறேன், வேற எவரொருவர் கையிலும் நான் என் உயிரை மாய்த்து கொள்ள விரும்பவில்லை என்று சொல்கிறார். அப்படியே ஆகட்டும் என்று அவர் வரத்தை அளித்துவிட்டு செல்கிறார். வரம் வாங்கிய அந்த நரகாசுரன் பூலோகத்துக்கு சென்று அங்கு indralokam த்தில் இருக்கும் இந்திரர்களையும் அங்கு உள்ள மக்கள்களையும் மிகவும் துன்புறுத்தி அங்குள்ள ஜனங்கள் அனைவரையும் கடத்தி கொண்டு இங்கு வந்து சிறைபிடித்து வைக்கிறான். இதை கண்ட அங்கு உள்ள தேவர்களும் இந்திரர்களும் எம்பெருமான் சீனிவாசனிடம் அவர்கள் முறையிடுகிறார்கள். எம்பெருமான் சீனிவாசன் அவன் என்ன வரம் பெற்றான் என்பதை அறிந்து அவர் அப்பொழுது கிருஷ்ண அவதாரத்தில் இருக்கிறார். கிருஷ்ண அவதாரத்தில் இருக்கும்போது அவருடைய மனைவியாக Sathyabama இருக்கிறார்கள். இந்த சத்யபாமாவும் கிருஷ்ணரும் அவனை நோக்கி சென்று போரிடுகிறார்கள். அந்த போரில் நரகாசுரன் பெருமாளை தாக்கி விடுகிறான். அவர் சிறு மயக்கத்தில் கீழே விழுகிறார். இதை கண்ட Sathyabama, என் கணவரையா நீ சாய்த்து விட்டாய் என்று உடனடியாக தன் கையில் இருந்த வில்லும் அன்பும் எய்தி நரகாசுரனை அழித்து விடுகிறார்கள். அவன் தாய் கையில்தான் சாவு என்று அவன் கேட்டிருந்தான். ஆனால் இந்த பிறவியில் பூமாதேவி வந்து சத்யபாமாவாக உருவெடுத்து இருப்பதால் அது அவனுக்கு தெரியாது.
தனது மகனைத்தான் நான் வதம் செய்கிறேன் என்று Sathyabama வுக்கும் தெரியாது. வரம் அவனை அழித்துவிட்ட பிறகுதான் இது தன் மகன் என்று அறிந்து அவர்கள் மிகவும் அழுது வேதனைப்படுவார்கள். இருந்தாலும் அவன் சாக வேண்டும் என்பது விதி. அதனால் அவன் ஒரு வரம் தன் தாயிடம் கேட்பான். இன்று நான் இறந்த நாளை இந்த மக்கள் வேட்டு வெடித்து புத்தாடை போட்டு விளக்கு ஏற்றி கொண்டாட வேண்டும் என்று அந்த வரத்தை கேட்பான். அப்படியே ஆகட்டும் என்று தனது தாயும் பெருமாளும் அவனுக்கு அந்த வரத்தை கொடுக்கிறார். இதனால் தான் நம் அவனை போற்றும் விதமாக இந்த Deepavali திருநாளை புத்தாடைகள் அணிந்து வீட்டில் தீபங்கள் ஏற்றி வழிபடுகிறோம். இந்த நாள் நம் வழிபட்டால் மகாலட்சுமி நம் வீடு தேடி வருவார் என்பதும் ஒரு ஐதீகம் உண்டு. இந்த கதை பிடிச்சிருந்தா எல்லாரும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன்.